முதலிலே இரண்டு குறிப்புகள் சொல்லியாக வேண்டும். ஒன்று, இது ஒரு கௌரவிப்பு நிகழ்வு என்பதற்கு அப்பால் ஒரு சரித்திர தவறை திருத்தி அமைக்கிற நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். இரண்டாவது, தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறேன். யாராவது எனக்கு அரசியலிலே அக்கறை இல்லை என்று சொல்வார்களானால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எனக்கு என்னுடைய பிள்ளை போகிற பாடசாலையிலே அக்கறை இல்லை, என்னுடைய ஊரில் இருக்கிற வைத்தியசாலையிலே அக்கறை இல்லை, நான் தினமும் நடந்து போகிற வீதி எப்படி இருக்கிறது என்பதிலே எனக்கு அக்கறை இல்லை, இங்கே போக்குவரத்து வசதி இருக்கிறதா இல்லையா என்பதிலே எனக்கு அக்கறை இல்லை. அரசியல் இது எல்லாவற்றையும் சார்ந்தது. ஆகவே சில வேளைகளிலே சிலருக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலை ஏற்படும். ஒரு பொது நிகழ்விலே அரசியல் பேசக்கூடாது என்று, அரசியல் பேசாத பொது நிகழ்வு இருக்க முடியாது. அதுவும் விசேடமாக இன்றைய நிகழ்விலே பல விடயங்கள் சொல்லியாக வேண்டும். ஏற்கனவே சொல்லியாகிவிட்டது, தலைவரே சொல்லிவிட்டார். ஏனென்றால் நான் சொன்ன முதலாவது குறிப்பு, ஒரு சரித்திர தவறை நாங்கள் திருத்தி அமைக்கிறோம் என்று சொல்லுகிற போது அந்த சரித்திர தவறு என்ன என்பதை நாங்கள் தெளிவாக பதிவு செய்ய வேண்டும். அது சில வேளைகளிலே சங்கடமாக இருக்கலாம், இது எப்படி சொல்லுவதென்று சிந்திக்கலாம். ஆனால் ஒரு தவ தவறை திருத்துகிற போது அது என்ன தவறு என்று தெளிவாக சொல்லாமல் அதை திருத்த முடியாது. அந்த தவறிலே எனக்கும் ஒரு பாரிய பங்கு இருக்கிறது. இரண்டு விதமான பங்கு. ஒன்று, ஒருவரை வல்லவர், நல்லவர், பெரியவர் என்று தலையிலே தூக்கி கொண்டு வந்து வடக்கு மாகாண மக்களுக்கு அறிமுகம் செய்ததிலே எனக்கு ஒரு பங்கு இருந்தது. அது நான் செய்த முதலாவது தவறு. இவரே அடுத்தது வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கும் வேறு இரண்டு அமைச்சர்களுக்கும், பிரதானமாக வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிற போது ஒரு அரசியல் கட்சியாக அந்த கட்சியிலே முக்கிய பதவி வகித்தவன் என்ற வகையிலே அதற்கு எதிராக குரல் கொடுக்கவோ அதை அந்த வேளையிலேயே திருத்தி அமைக்கவோ நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்கின்ற தவறு. இன்றைக்கு நீங்கள் வவுனியா மக்களாக உங்களுடைய மகனுக்கு ஒரு கௌரவ நிகழ்வை நிகழ்த்துகிறீர்கள். ஆகையினாலே வவுனியா மக்களிடத்திலே நாங்கள் இந்த தவறுகளை ஒத்துக்கொள்ளுகிறோம். இது நாங்கள் செய்த தவறு, இதனை நீங்கள் பொறுத்து எங்களை மன்னித்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த சரித்திர தவறுகள் பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அந்தந்த நேரத்திலே அவற்றை சீர் செய்யாவிட்டால், திருத்தி அமைக்காவிட்டால் அது நீண்ட கால பாதிப்பை, அதுவும் அரசியலிலே செய்கிற தவறாக இருந்தால் மக்களை நீண்ட காலத்துக்கு பாதிக்கும்.